நீங்கள் காதலில் இருப்பதற்கான சில அறிகுறிகள். நீங்கள் அவர்களை பார்க்கும்போது உங்கள் இதயம் வேகமாக துடிக்கும். மேலும் நீங்கள் அப்போது ஒரு சூடான மகிழ்ச்சியான உணர்வை பெறுவீர்கள். நீங்கள் அவர்களின் பிரச்சனைகளை கேட்கவும் அவர்களுக்காக நீங்கள் இருப்பதை அடிக்கடி உணர்த்துவீர்கள். நீங்கள் வேலையில் இருக்கும்போது அவர்கள் உங்கள் தலையில் தோன்றுவதைப் போல நீங்கள் எப்போதும் அந்த நபரை பற்றியே நினைப்பீர்கள். அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கும்போது அவர்களுக்கு தேநீர் தயாரித்தாலும் கூட அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்யவும் அவர்களுக்கு நல்ல விஷயங்களை செய்யவும் நீங்கள் விரும்புவீர்கள். அவர்கள் சோகமாக இருக்கும்போது நீங்களும் சோகமாக இருப்பது போல் உணர்வீர்கள். மேலும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அது உங்களை மேலும் மகிழ்ச்சியாக ஆக்கும். நீங்கள் ஒன்றாக எதிர்காலத்தில் ஒன்றாக இருப்பது போல கற்பனை செய்து கொள்வீர்கள். அவர்களுடன் வயதாகி சுருக்கம் அடைவது போன்று கற்பனை செய்து கொள்வீர்கள்.